அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில் நாம் காண விரும்புவது கோடி பலன் தரும் ஆடி வெள்ளிக்கிழமை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த மாத கடைசி வெள்ளிக்கிழமையானது விஷ்ணு பகவானின் மனைவியான மகாலட்சுமிக்கு சொந்தமானதாகும். இந்த வெள்ளிக்கிழமையில் விரதமிருந்து இந்த மகாலட்சுமியை வழிபட்டால் கேட்டதை அனைத்தையுமே உடனே கொடுப்பார் என்பது ஐதீகம். இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் என்று அழைக்கப்படும் வெள்ளிக்கிழமையாகும். இந்த வெள்ளிக்கிழமையானது அள்ளி கொடுக்கும் சுக்கிரனுக்குரிய வெள்ளிக்கிழமையாகும். இந்த நன்னாளில் லக்ஷ்மி தேவியை மனதார வழிபட்டால் நல்ல காரியங்கள் நம் வீடுகளில் நடைபெறும் என்பது ஐதீகம். இந்த நன்னாளில் வீட்டில் காலையிலும் மாலையிலும் பெண்கள் வீடுகளில் அர்ச்சனை செய்து பூஜை செய்வது மிக சிறப்பாகும். இந்த வெள்ளிக்கிழமை அன்று வழிபாடு செய்தால் சகல பாக்கியங்கள் அனைத்தும் மகாலட்சுமி தேவி அவர்கள் அள்ளி கொடுப்பார் என்பது சிறந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்று இந்த மகாலட்சுமி தேவியை வணங்கினால் திருமணங்கள் கைகூடி வரும். புதுமண தம்பதிகளுக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு அடுத்த ஆடி வெள்ளிக்குள் குழந்தை பாக்கியம் இருக்கும். மேலும் நம் வீட்டில் இருக்கும் திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் த திருமணம் கைகூடி வர இந்த விரதத்தை மேற்கொள்வதால் இந்த பலன்கள் நமக்கு வந்து சேரும். வெள்ளிக்கிழமை அன்று புற்று அம்மனாக நாகதேவதையும் நீங்கள் வழிபடுவது மிகவும் சிறப்பாகும். அந்த புற்று மண்ணை எடுத்து வந்து நம் குழந்தைகளுக்கு திருநீராக கொடுத்தால் புக்தியாற்றல் அதிகரிக்கும். மேலும் பெண்களுக்கு இதனை கொடுத்தால் திருமணங்கள் கைகூடும். மேலும் இந்த வெள்ளிக்கிழமை நன்னாளில் இந்த வரலட்சுமி பூஜையை குத்து விளக்கேற்றி நிவேதான பொருட்களாக சர்க்கரை பொங்கல், பாயாசம் போன்றவற்றை சகல விதமாக செய்து இந்த அம்மன் பாடல் உங்களுக்கு தெரிந்தால் அதையும் பாட வேண்டும். மற்றும் மந்திரங்கள் உங்களுக்கு செய்தால் அதனையும் பாட வேண்டும். திருமணமாகாத பெண்கள் கணவனின் ஆயுள் அதிகரிக்கவும் இந்த வரலட்சுமி பூஜையை செய்கிறார்கள். மேலும் வீட்டிற்கு வந்த சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் கயிறு கொடுத்து அவர்களுக்கு உணவளித்து அவர்கள் உண்ட பிறகு அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்து கையலம்ப செய்ய வேண்டும். மேலும் அவர்கள் அருந்திய உணவு இலையை நீங்கள் எடுத்து அவர்களை எடுத்து கொள்ளக்கூடாது, நீங்களே அந்த இலையை எடுக்க வேண்டும். இந்த ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அன்று விரதம் இருந்து இந்த அம்மனை வழிபட்டால் கோடி நன்மை நமக்கு அருள்வார். மேலும் இந்த மாதம் அம்மனுக்குரிய மாதமாக இருப்பதால் கடைசி வெள்ளிக்கிழமையாக இருப்பதாலும் இந்த வரலட்சுமி விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். மேலும் இந்த வெள்ளிக்கிழமை பெண்களுக்கு உரிதான வெள்ளிக்கிழமையாகும். திருமணமான பெண்களும் திருமணமாகாத பெண்களும் விரைவில் உங்கள் நினைத்தது நடைபெற இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்கள்.
மேலும் செல்வ செழிப்புடன் செழிப்புடன் இருக்கவும் இந்த செல்வ மகளை நீங்கள் இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்று மாலை நேரத்தில் இந்த அம்பிகையை நினைத்து நீங்கள் மனதார வழிபட்டு அலங்கரித்து பூஜை செய்து நீங்கள் வழிபட்டால் செல்வ வளங்கள் அனைத்தும் ஒன்று சேரும். மேலும் இந்த ஆடி வெள்ளிக்கிழமை இம்மாத வெள்ளிக்கிழமையில் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆதலால் அம்மனுக்குரிய மாதம் மட்டுமின்றி இம்மாதத்தில் அம்மனின் சக்தி இருமடங்காக இருக்கும். இந்நன்னாளில் நீங்கள் இந்த வரலட்சுமி விரதம் மேற்கொண்டால் உங்கள் பலன்கள் இருமடங்காக அதிகரிக்கும். முக்கியமாக இந்த ஆடி வெள்ளிக்கிழமை என்று நீங்கள் வரலட்சுமி விரதம் இருந்து சகல லட்சுமிகளும் வரவைக்கக்கூடிய, அதாவது தனலட்சுமி, தானியலட்சுமி மற்றும் அதிலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி ஆகிய அனைத்து லட்சுமி தாயாரையும் ஒன்று சேர்த்து வணங்கக்கூடிய சிறப்பு வெள்ளிக்கிழமையாகும். ஆகவே இந்த வெள்ளிக்கிழமை என்று நீங்கள் மனதில் நினைத்தது அனைத்தையும் வெற்றி பெறும். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு Deiveega palangal சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.